T N P S C group four Thirukkural syllabus மொத்தம் இருபது அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அதில் ஏற்கனவே நம்ம ஒம்பது அதிகாரம் பார்த்தாச்சு. இப்போ பத்தாவது அதிகாரமாக கண்ணோட்டம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதிகாரம் ஒழுக்கமுடைமை பார்த்தாச்சு. ரெண்டு பொறையுடைமை, மூணு ஊக்கமுடைமை, நாலு விருந்தோம்பல், அஞ்சு அறன் வலியுறுத்தல், ஆறு ஈகை, ஏழு பெரியாரை துணைக்கோடல், எட்டு வினை செயல்வகை, ஒன்பது அவை அஞ்சாமை. ஒம்பது வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போ பத்தாவது கண்ணோட்டம். கண்ணோட்டம் கண்ணோட்டம்னா இதுக்கு என்ன பொருள்னா இரக்கம் கொள்ளுதல். இரக்கம் கொள்கிற கண்ணு தான் உடம்புல நமக்கு கண் இருக்க மாதிரி அர்த்தமா. அப்படி இல்லைன்னா அது வெறும் புண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு திருக்குறள் பார்ப்போம். கண்ணோட்டம் என்னும் களி பெரும் காரிகை உண்மையான் உண்டு இவ்வுலகு. கண்ணோட்டம் என்னும் களி பெரும் காரிகை உண்மையான் உண்டு இவ்வுலகு. இதனுடைய பொருள், கண்ணோட்டம் என்று அழைக்கப்படும் இரக்கம் என்ற சிறந்த அழகை கொண்டவர்கள் இருப்பதாலேயே இந்த உலகம் அழியாமல் நிலைத்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலகம் இன்னும் ஏன் அழியாமல் நிலைச்சிருக்குன்னா, கண்ணோட்டம் என்றும் அழைக்கப்படும் இரக்கம், அந்த இரக்கம் என்ற சிறந்த அழகை கொண்டவர்கள் இருக்கிறனால தான் இந்த உலகம் இன்னும் அழியாமல் நிலைச்சிருக்கு அப்படின்றாங்க. அடுத்து ரெண்டாவது திருக்குறள், கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்குப் பொறை. கண்ணோட்டத்துள்ளது உலகில் அஃதில்லார் உண்மை நிலக்குப் பொறை. இதனுடைய பொருள், கண்ணோட்டத்தினால தான் இந்த உலகம் இயங்கி வருகிறது. கண்ணோட்டம் இல்லாதவர் இந்த பூமிக்கு சுமையே ஆவர் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணோட்டம் இருக்கிறனால தான் இந்த உலகம் இயங்கி வருது. கண்ணோட்டம் இல்லாதவர்கள் இந்த பூமிக்கு வந்து சுமையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மூணாவது திருக்குறள், பண் எனாம் பாடற்கு இயன் இயற்பின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பண் எனாம் பாடற்கு இயற்பின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இதனுடைய பொருள், பாட்டோடு பொருந்தாத இசையால் இன்பம் இல்லை, அதுபோல் கண்ணோட்டம் இல்லாத கண்ணில் என்ன சிறப்பு இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுபோல்ங்கிற மறைஞ்சு வந்திருக்கனால இது எடுத்துக்காட்டு உவமையணி. அடுத்து நாலாவது திருக்குறள், உளபோல் முகத்தெவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். உளபோல் முகத்தெவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். இதனுடைய பொருள், முகத்தில் இருப்பவை போல தோன்றினாலும் அகத்தில் இரக்கம் இல்லாத கண்களால் என்ன பயன், எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஐந்தாவது திருக்குறள், கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். கண்ணிற்கு அணிகலன் கண்ணோட்டம் அஃது இன்றேல் புண்ணென்று உணரப்படும். கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல். கண்ணுக்கு ஆபரணமாக இருக்கிறது என்னன்னா இரக்கமே ஆகும். அப்படி இரக்கம் இல்லைன்னா கண்கள் வந்து புண்களாகவே கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆறாவது திருக்குறள், மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். இதனுடைய பொருள், இரக்கத்திற்காகவே கண்கள் அமைந்திருந்தும் கண்ணோட்டம் இல்லாதவர் மண்ணோடு பொருந்தியுள்ள மரத்திற்கு ஒப்பாவார். இரக்கம் இல்லாமல் இருக்கிறவங்க கண்ணு இருந்தாலும் அவங்க வந்து மரத்திற்கு தான் ஒப்பாவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இரக்கத்திற்காகவே தான் கண்கள் வந்து அமைஞ்சிருக்கான். அப்படி கண்ணோட்டம் இல்லாதவர் மண்ணோடு பொருந்தியுள்ள மரத்திற்கே ஒப்பாவர். அடுத்து ஏழாவது திருக்குறள், கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையுள் இல். இதனுடைய பொருள், இரக்கம் இல்லாதவர் கண் இருந்தும் கண்ணில்லாதவரே, இரக்கம் உடையவரே கண் பெற்றிருப்பவர் ஆவர். இரக்கம் உடையவர் தான் கண் பெற்றிருப்பவராம். அப்படி இரக்கம் இல்லாதவர் கண் இருந்தும் கண் இல்லாதவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து எட்டாவது திருக்குறள், கருமம் சிதையாமல் கண்ணோடு வல்லார்க்கு உரிமை உடைத்தது இவ்வுலகு. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்தது இவ்வுலகு. கருமம் சிதையாமல் அப்படின்னா தம் கடமை கெடாமல் இரக்கம் காட்டுபவர்க்கு இந்த உலகமே உரிமையுடையது ஆகும் அப்படின்றாங்க. தம் கடமை கெடாமல் இரக்கம் காட்டுபவர்க்கு இந்த உலகமே உரிமையுடையது ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஒன்பதாவது திருக்குறள், ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. தண்டிக்கப்பட வேண்டியவரிடத்திலும் இரக்கம் கொண்டு பொறுமை காட்டும் குணமே சிறந்த குணமாகும். தண்டிக்கப்பட வேண்டியவரிடத்திலும் இரக்கம் கொண்டு பொறுமை காட்டும் குணமே சிறந்த குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பத்தாவது திருக்குறள், பெயக்கண்டும் நஞ்சுண்டமையவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். பெயக்கண்டும் நஞ்சுண்டமையவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர்னா அனைவராலும் நம்ம மதிக்கத்தக்க கண்ணோட்டத்தை பெற விரும்புபவர்கள் தம்மோடு பழகியவர்கள் நஞ்சினை கொடுத்தாலும் அதை மற மறுக்காமல் உட்கொள்வராம். அனைவராலும் மதிக்கத்தக்க கண்ணோட்டத்தை பெற விரும்புபவர்கள் தம்மோடு பழகியவர்கள் நஞ்சினை கொடுத்தாலும் அதை மறுக்காமல் உட்கொள்வர். அவ்வளோதான், அந்த கண்ணோட்டத்தில் பத்து திருக்குறள் முடிஞ்சிச்சு. அடுத்து நம்ம பதினோராவது அதிகாரமாக அன்புடைமை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.